அவங்க என்ன பண்ணாங்க, குழந்தை வந்து பொண்ணா பையனானே எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ரெண்டு உறுப்புமே இருக்கு குழந்தைக்கு. பிரச்சனை ஏதாவது கண்ணு கூட திறக்க முடியாது சார். ரெண்டு கண்ணு ஒட்டிட்டு இருக்கும், கண்ணே திறக்க முடியாது குழந்தையோட. தலை பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு மண்டை மேல இன்னொரு மண்டை வச்ச மாதிரி இருக்கும்.
என் குழந்தை அழுதுட்டு மூக்கு ஃபுல்லா பிளட்டு, வாய் ஃபுல்லா பிளட்டு வரும். சொல்லுங்க.
சென்னை எழும்பூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தை ஒன்றுக்கு தலைக்கு மேல் இன்னொரு தலை, ஆண் பெண் இருபால் உறுப்புகள் இருந்ததால் பெற்றோர் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். சென்னை புழுதிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த 9 மாதங்களாக குழந்தையின் வளர்ச்சியை பரிசோதித்த நிலையில் அந்த தனியார் மருத்துவமனை தங்களுக்கு எந்த தகவலும் தரவில்லை என பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ள நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 5வது வாரத்தில் எடுக்கப்படும் anatomy scan மூலம் குழந்தைக்கு உள்ள குறைபாடுகளை தெரிந்து கொள்ள வாய்ப்புள்ள நிலையில் ஏன் அந்த தனியார் மருத்துவமனை பெற்றோரிடம் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என்ற கேள்வி எழுந்துள்ளது. பிரசவத்திற்கு 80,000 ரூபாய் கட்டணம் கேட்ட நிலையில் அதற்கு வசதி இல்லாததால் அரசு மருத்துவமனைக்கு சென்றதாக பாதிக்கப்பட்ட இளம்பெண் வனிதா தெரிவித்துள்ளார். குழந்தையை ஒரு மாதமாக பெரும் சிரமத்துடன் பராமரித்து வந்ததாகவும் தற்பொழுது குழந்தை இறந்துவிட்டதாகவும் தாயார் வனிதா தெரிவித்துள்ளார். மருத்துவமனை நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டபொழுது எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக பார்த்துக் கொள்ளுங்கள் என அலட்சியமாக பதில் அளித்ததால் பாதிக்கப்பட்ட பெண் வனிதா அவரது குடும்பத்தினர் உறவினர்களுடன் மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தனக்கு நியாயம் கிடைக்க தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். குழந்தைக்கு குறைபாடுகள் இருப்பது தெரிய வந்தால் அதிக கட்டணம் செலுத்தி தங்கள் மருத்துவமனையில் பிரசவம் பார்க்காமல் வேறு மருத்துவமனைக்கு சென்று விடுவார்கள் என்பதால் தனியார் மருத்துவமனை உண்மைகளை மறைத்து விட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
என் பேர் வனிதா. நான் இங்கே தான் இருக்கேன், புழுதிவாக்கத்தில். இந்த ஹாஸ்பிட்டல் பேர் சுக்ருதி ஹாஸ்பிட்டல். இங்கே ஆக்சுவலாக வந்து எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தை இங்கே தான் பிறந்தது, நல்லபடியாக பிறந்தது. அதனால அதே நம்பிக்கையோட ரெண்டாவது குழந்தைக்கு நான் இங்கே தான் வரேன். நான் மொதல் மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் நான் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். அவங்க சொன்ன எல்லா ஸ்கேனும் எடுத்தேன். எல்லா ஸ்கேனும் எடுத்து மாதம் மாதம் இவ்வளோ ஒரு 5000 5000 ஒரு கன்சல்டிங்காக பே பண்ணி தான் நான் எடுத்தேன். எடுத்து அவங்க எல்லா பிளட் டெஸ்ட்டும் சொன்னாங்க. எல்லா பிளட் டெஸ்ட்டும் எடுத்து எல்லாமே பண்ணேன். என் குழந்தை அதுக்கப்புறம் 9 மாதத்துக்கு அப்புறம் நான் வந்து egmore hospital கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போய் குழந்தைய எடுக்கிறாங்க. மே 10 அன்னைக்கு எடுக்கிறாங்க. நைட்டு 6 மணிக்கு போய் குழந்தைய எடுக்கிறாங்க. எடுத்த உடனே பேபி குழந்தை அழுகுற சவுண்டு கூட எனக்கு சரியா கேட்கல. எடுத்த உடனே அவங்க என்கிட்ட கேட்டது, anatomy scan எங்கே எடுத்தீங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் anatomy scan எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், இல்லை மேம் ப்ரைவேட்டில் தான் எடுத்தேன். எங்கே இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு. சுக்ருதி ஹாஸ்பிட்டல் வேளச்சேரி தான் புழுதிவாக்கம்ல இருக்குது, மடிப்பாக்கம் ரோட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்க, ஓகே வேற அவங்க எதுவுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. எதுவுமே சொல்லலை மேம், என்ன ஆச்சு அப்படின்றாங்க. என் ஸ்டிச்சஸ் போட்டே கேட்டுட்டு இருக்காங்க எனக்கு. ஏன்னா எனக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணாங்க. ஸ்டிச்சஸ் போட்டே கேட்டுட்டு இருக்கும் போது நான் சொன்னேன், சரி ஓகே நீங்க வந்து எனக்கு உடனே வந்து ஒரு மாதிரி பதறிச்சு. ஏன்னா வந்து நான் குழந்தை என்ன ஆச்சுன்னு தெரியல, அழுக சவுண்டு கேட்கல. நான் குழந்தை நிஜமாவே இறந்துடுச்சு தான் நினைச்சேன் அவங்க கேட்டதுல.
அவங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே சொல்லலை. சொன்ன உடனே என்கிட்ட என்னவா அப்புறம் வந்து ஒரு துணியை போட்டாங்க. ரொம்ப குளிருது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணீங்க, ஒரு துணியை போட்டாங்க. துணியை போட்ட உடனே நான் கேட்குறேன், என்ன குழந்தை, என்னை எல்லாம் ஸ்டிச்சஸ்லாம் போட்ட பிறகு என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அவங்க வந்து சொல்றாங்க, இதை வந்து இதுல சொல்ல முடியாது, ஏன்னா வந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் குழந்தை பிறந்தவொடனே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா சொல்லுவாங்க. அவங்க இல்லை சொல்ல முடியாது, உங்ககிட்ட சொல்ல முடியாது, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நாங்க சொல்லுவோம் அப்படின்னு கூப்பிட்டு போய் என்னைய எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் ரூம்ல இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
இல்லை, என்ன ஃபர்ஸ்ட் என்னை கூப்பிட்டாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஒன்று போச்சு. அது என்னன்னு எனக்கு தெரியாது. போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் போயிட்டு என்னை எக்ஸ்பிளைன் பண்ணதே பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து அசலில் கல்யாணம் பண்ணீங்களா இல்லை எப்படி கல்யாணம், வெளியே கல்யாணம் பண்ணீங்களா? இல்லை சார் வெளியே தான் சார், லவ் மேரேஜ் தான் சார் சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, குழந்தை வந்து பொண்ணா பையனானே எங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா ரெண்டு உறுப்புமே இருக்குது குழந்தைக்கு, இது மூளையில பிரச்சனை இருக்குது, ஹார்ட்ல பிரச்சனை இருக்குது, குழந்தையால மூச்சே விட முடியல, மூச்சு திணறல் இருக்குன்னு வெண்டிலேட்டர்ல வச்சு தான் கொண்டு வராங்க. எதா இருந்தாலும் ஐசியூ தான் உடனே எது 6:15 குழந்தை பிறந்தது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6:18க்குலாம் திரும்ப ஐசியூவில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணதுலேருந்து ஒன்று ஒன்றா சில இது டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன கேட்டதுன்னா, இவ்வளோ பிரச்சனை ஒரு பிரச்சனை கூட உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு சொல்லவே இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் ஸ்கேன்லேயே தெரிஞ்சிருக்குமே, நீங்கள் எடுத்தீங்கன்னா முதல்ல ஒழுங்காக ஃபாலோ பண்ணீங்களான்னு கேட்டாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு டாக்டரும், ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டாக்டர் வருவாங்க ரவுண்ட்ஸ் வரும்போது, ஒவ்வொரு டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்து எதுவுமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலையா, எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணலையா, இதே தான் கேட்குறேன், எங்களுக்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா 9ஆம் மாதம் வரைக்கும் இங்கே பார்த்த வரைக்கும் பார்த்தா குழந்தை நல்லா இருக்கு நல்லா இருக்குதான் சொன்னாங்க. ஏன்னா 4ஆம் ஸ்கேன் வந்த மாதிரி நான் கேட்டேன், நல்லா இருக்கு எதா இருந்தாலும் சொல்லுங்க டாக்டர், எதா இருந்தாலும் இல்லை பர்ஃபெக்டாக இருக்கு குழந்தை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சொன்னா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதம் கஷ்டப்பட்டு மூக்குல வாயில பிளட்டு போய் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாம பிரச்சனை ஏதாவது கண்ணு கூட திறக்க முடியாது சார். ரெண்டு கண்ணு ஒட்டிட்டு இருக்கும், கண்ணே திறக்க முடியாது குழந்தையோட தலை பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு மண்டை மேலே இன்னொரு மண்டை வச்ச மாதிரி இருக்கும். காதுல மூக்குல இருக்கிற எங்கேயுமே ஒரு எல்லாத்துலயுமே ட்ரிப்ஸ் போயிட்டு இருக்கும். அந்த ட்ரிப்ஸ் தான் மெடிசன், அப்படியே மெடிசன்லேயே போயிட்டு இருந்தது. கடைசி வரைக்கும் என்னன்னு எங்களால் சொல்ல முடியல. ஒரு ஒரு வாட்டியும் ஸ்கேன் இருக்கும்போது ஒரு வாட்டி வந்து திடீர்னு வந்து இன்னைக்கு சொல்ல இல்லை ஹார்ட்ல பிரச்சனை இருக்கு, லெஃப்ட் சைட் ஃபுல்லாக ஒர்க் ஆகலன்றாங்க. ஒரு வாட்டி ஸ்கேன் எடுத்துட்டு லங்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் முழுசா வளரவே இல்லை, ஆர்கன்ஸ் எதுவுமே வளரல, மல்டிபிள் அனலைசஸாக இருக்கு, மல்டிபிள் பிரச்சனை இருக்குன்றாங்க. இவ்வளோ பிரச்சனை 7 இது சொல்லியிருக்காங்க. 7 பிரச்சனை சொன்னதுல ஒரு பிரச்சனை கூட எங்களை இன்ஃபார்ம் பண்ணல இது வரைக்கும்.
நான் என்ன சொல்றேன், நம்ம கவர்மெண்ட்ல பாக்குறது ஒண்ணு, நம்ம பிரைவேட்டை எதுக்கு நம்பி வரோம்னா ஒரு ஒரு ஸ்கேனும் அவங்க வந்து டீட்டெயில்டா பார்த்து சொல்லுவாங்கன்னு தான் நம்ம ஒரு பிரைவேட்டுக்கு வரோம். இவங்களே இவ்வளோ அசால்ட்டா இருக்கும் போது ஒரு அம்மாவா நான் ஒரு மாசம் இருந்தேன் சார் அங்க. நிஜமாவே ஒரு மாசம் இருந்தேன். என் குழந்தை அழுதுட்டு மூக்கு ஃபுல்லா பிளட்டு, வாய் ஃபுல்லா பிளட்டு வரும். சொல்லுங்க, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு கீழே கூப்பிடுவாங்க, டைப்பர் மாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த டைப்பரை திறக்கும் போது அது என்ன ஜெண்டர்னே தெரியாது எனக்கு. என் குழந்தைய பார்த்து எல்லாம் கிண்டல் பண்ற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னா நெக்ஸ்ட் சொல்றாங்க ஹார்ட்ல ப்ராப்ளம், கார்டியக் ஃபெயிலியர்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு. நான் அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட கூட இல்லை. நான் என்ன சொல்றேன், ஒரு பிரைவேட்டுக்கு ஒண்ணு வந்தோம்னா எல்லாமே சொல்லணும் சார். இதுதான் பிரச்சனைன்னு சொல்லணும்.
கேட்டால் அசால்ட்டா சொன்னா ஸ்கேனிங்ல தெரியாதுன்றாங்க.
நான் காசு கொடுக்குறேன்ல, எனக்கு அவங்க சொல்லணும். எப்படி சொல்லாம இருப்பாங்க? அவங்க எதுவுமே சொல்லல சார். நான் வர ஒரு மாசம் இருந்தேன் சார் ஐசியூல.
ஒரு மாசம் குழந்தை கூட ஒரு அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியாது சார். இவங்களுக்கு தெரியாது சார். இன்னைக்கு அசால்ட்டா என்கிட்ட பேசுறாங்க அவங்க. எதுனால நான் வந்து மெடிக்கல்ல பேசிக்கிறேன், மெடிக்கல்ல படி நான் வந்து கேஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க அசால்ட்டா பேசுறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காங்க சார். மெடிக்கல்ல யார் ஒத்துப்பா சொல்லுங்க, யார் ஒத்துப்பா? ஒரு ஒரு டாக்டருக்கு ஒரு ஒருத்தர் சப்போர்ட் தான் பண்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல சார். நான் வந்து அவங்க கிட்ட என்னன்னு கேட்க வந்தேன் சார். ஆயிடுச்சு சார். ஒரு மாசம் நான் வந்து டிப்ரெஷன்ல தான் சார் இருக்கேன். நான் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன் சார். ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன். நான் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன். நான் அதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஒரு மாசம் கழிச்சு வந்து பேசினேன். நான் பேச வரும்போது அவங்க சொன்னது, நான் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, நில்லுங்க நான் சொல்றேன், வாங்க இன்னைக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்தா அவங்க எதுவுமே பேசல. அவங்க நார்மலா சொல்றாங்க, இதெல்லாம் வந்து பொறுப்பு கிடையாது, நான் லால பாத்துக்கிறேன் அப்படின்னு உடனே எனக்கு அப்புறம் நான் இவங்களெல்லாம் கூப்பிட்டேன்.
சார் 11 மணில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார், எதுவுமே சொல்ல.
11 மணில இருந்து 3 மணி வரைக்கும் கரெக்டா பேஷண்ட்ஸ் போன பிறகு அவங்க என்னை கூப்பிட்டாங்க சார்.
திடீர்னு பார்த்தா போலீஸ் எல்லாம் வந்து இறங்குறாங்க.
கூப்பிட்டு பேசி இதுக்கெல்லாம் நான் பிரச்சனை, எனக்கு நான் பொறுப்பு கிடையாது, நான் எதனால லால பாத்துக்கிறேன் அப்படின்னா, எதுக்கு சார் லால? எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு என்ன தெரியும்? மெடிக்கல் டேர்ம்ஸ் தெரியாது. அந்த நம்பி தானே ஒரு டாக்டர்னு வரும். அது எப்படி மெடிக்கல் டேர்ம்ஸ் தெரியும்? எனக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் தெரிஞ்சா இவங்களையே சார் நான் நம்பி வரணும். நான் போய் ஒரு ஸ்கேன் எடுத்து நானே பார்த்திருப்பேன்னு. ஒரு ரேடியாலஜி ஒருத்தவங்க பாக்குறாங்கன்னா என்ன விஷயம் தெரியாது. இது என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட்டானே தெரியல சார், தெரியல. அவங்க மாத்தி வச்சிருக்காங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்க இருக்கிற டாக்டர்ல இருந்து, வாக்கின் வர டாக்டர்ல இருந்து, நர்ஸ்ல இருந்து, ஹெட் நர்ஸ்ல இருந்து, நான் என்ன டிஸ்சார்ஜ் பண்ற ஒருத்தவங்கள இருந்து அவங்க எல்லாமே சொல்றது என்னன்னா, இவ்வளோ ப்ராப்ளம் சொல்றாங்க, ஒண்ணு கூட உங்களுக்கு சொல்லலையா, ஒண்ணு கூட சொல்லலையா. ஏன் கூட இருந்த பொண்ணுங்களுக்கு எல்லாம் நார்மலா குழந்தைக்கு ஒரு பிளட் ஃப்ளோ போல அதை சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன ஹோல் இருக்கு அதை சொல்லியிருக்காங்க. இவங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை, ஒரு ஜெண்டர் பிரச்சனை இருக்கு சார். ஒரு டாக்டர் பர்டிகுலரா என்கிட்ட சொன்னாரு, ஜெண்டர் என்னன்னு நம்ம நாட்டை ரிவீல் பண்ண முடியாது, ஆனா ஜெண்டர்ல ப்ராப்ளம் இருக்குன்னு வந்து ஒரு பேரண்ட்ஸ்க்கு சொல்ற ரைட்ஸ் இருக்கு. ஏன் இவங்க சொல்லல சார்? எதுவுமே சொல்லல சார். இன்னைக்கு அவங்க வந்து என்ன அசால்ட்டா சொல்றாங்க சார், எனக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்குன்றாங்க. இன்ஃபுளுயன்ஸ் இருந்தா நாங்க அப்ப என்ன சார் சொல்லுவோம்? இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, அவங்க ஏதோ பண்ணிடுவாங்க, நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களை மிரட்டுறாங்க அவங்க சார். 9 மந்த் வரைக்கும் இங்க தான் சார் எடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க 80,000 ரூபாய் எனக்கு கேட்டாங்க சார் ஆப்ரேஷனுக்கு. என்னால 80,000 ரூபாய் கொடுக்க முடியல சார். ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்தப்ப நாங்க கொஞ்சம் நல்லா இருந்தோம் சார். செகண்ட் குழந்தை பிறந்தப்ப எனக்கு வந்து நல்லா இல்லை, ஃபினான்ஷியலா நாங்க ரொம்ப அடிபட்டிருந்தோம். அதனால நான் வந்து இங்க வந்து பண்ணல, ஆப்ரேஷன் பண்ணல. ஆப்ரேஷன் நான் எக்மோர்ல தான் போய் பண்ணேன். நான் என்னன்னா ஸ்கேனை மட்டும் இங்க பண்ணிடலாம், ஏன்னா குழந்தைக்கு என்ன விஷயம்ன்றது நமக்கு தெரியும், நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சரியா பண்ண மாட்டாங்க அப்படின்னு இங்க வந்தா இவங்க அதுக்கு மேல ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இறந்தாச்சு சார், அது இறந்தாச்சு. இறந்து ஒரு மாசம் ஆகுது சார். வீட்டு சூழ்நிலை நல்லா இல்லை சார். நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார். நாங்க அந்த 9 மாசம் எப்படி சார் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஒரு தடவை வரும்போது ஒரு ஒரு கனவுகளோட வரேன் சார் நான். என் குழந்தை நல்லா இருக்கும், என் குழந்தை இப்படி இருக்கும். ஆனா இவங்க அதெல்லாம் உடைச்சிட்டாங்கல்ல சார். என்ன சார் ஹாஸ்பிட்டல் இது? எனக்கு ஒண்ணுமே புரியல சார். இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் தெரியாம மறைச்சு வச்சிருக்காங்கன்னு கூட தெரியல.
அவங்க சப்போர்ட் பண்ணல. ஸ்டேஷன் வாங்கன்றோம், ஸ்டேஷன் வாங்கன்றோம். வாங்க, ஸ்டேஷன் வாங்க, ஸ்டேஷன் வாங்க. எவ்வளவு பேர் தேவையில்லைங்க. ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் சொல்றேங்க, நீங்க ஏங்க சட்டம் ஒழுங்கு ஹாஸ்பிட்டல் தான் நீங்க வாங்க, நீங்க வாங்க சார்.
நாங்க எதாவது பேசணுமா? நாங்க எதாவது பேசணுமா? பேசணும் இல்லையா? அவங்க பாதிக்கப்படுறவங்க
சார், நான் கேட்கறேன், வாங்க, 10 பேர் வாங்க.
பாதிக்கப்பட்டவங்க பேசுறா, பாதிக்கப்பட்டவங்க பேசுறாங்க சார். இந்த
சரி, நான் கேட்கறேங்க.
உங்க பேர் என்ன?
சிவகுமார், சிவகுமார் இன்ஸ்பெக்டர்.
சிவகுமாரா? சார், சார், நீங்க பாதிக்கப்பட்டு கேளுங்க சார்.
ஏங்க, சிவகுமார், வாங்க, சிவகுமார். நான் கேட்கறேன் சார். நான் கேட்கறேன் சார். 20 பேர் 30 பேர் வர வேண்டிய 20 பேர் வர வேண்டிய வேலை இல்லை.
நாங்க ஏதாவது பேசணுமா?
யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களோட 2000 பேர் வந்தா போதும். 20 பேர் வர வேண்டிய வேலை இல்லை.
இருபது பேர் எதுவும் பண்ணலையே.
வேலை இல்லை. நீங்க கேளுங்க.